அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த தர்மசாலையை பற்றிய நிகழ்வுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இப்போ தர்மசாலையை யார் யார் எப்படியெல்லாம் நிர்வகித்தார்கள் என்பதை சென்ற பதிவிலே பார்த்தோம். இந்த பதிவிலே அந்த தர்மசாலை கட்டடம் பற்றிய பதிவை இப்பொழுது பார்ப்போம். இந்த தர்மசாலை கட்டடம் முதலிலே விழல் வேயப்பட்ட கூரை கட்டடத்திலே தான் துவங்கியது. இந்த விழல் கூரை என்பது வடலூரை சுற்றி அந்த காலத்தில் இருக்கிற வீடெல்லாம் அப்படித்தான் இருந்தது. நான் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு வடலூர் சென்ற பொழுது அதிலிருந்து பார்த்துக்கிட்டு வர்றேன். அங்கே நிறைய வீடுகள் அந்த விழல் கூரை வீடுகள் இருக்கும். இந்த விழல் என்பது இந்த கோரை மாதிரி ஒரு பயிர் புல், அது புல். அது சட்டுன்னு ஒன்றும் கெட்டு மடிச்சிடாது, அது மாதிரி கெட்டியான புல் அது. அதை அந்த கூரைக்கு அதை பயன்படுத்தினார்கள். கிட்டத்தட்ட ஒரு அரை அடியிலிருந்து முக்கால் அடி உயரம் வரைக்கும் அந்த விடலை பரப்பி கூரையை செய்வார்கள். அப்படிப்பட்ட அந்த விடல் கூரை இன்னமும் கூட சில இடத்துல வடலூரை சுற்றி கருங்குழியிலெல்லாம் இருக்குது. ஓரிரு வீடுகள் இப்போவுமே இருக்கிறது. அதனால் அது 60 ஆண்டு காலம் அந்த விடல் கூரையிலே தான் நாம் தர்மசாலை செயல்பட்டது. அதாவது 1767லேருந்து 1937 வரை 60 ஆண்டு காலம் அந்த விழல் கூரையிலே தான் தர்மசாலை இயங்கியது. அப்போ 1927க்கு பிறகு 1927லிருந்து 1988 வரை ஒரு 60 ஆண்டு காலம், சுமார் 60 ஆண்டு காலம் அது ஓட்டு கட்டடத்திலே இயங்கியது. அதற்கு பிறகு அதை விழல் கூரையை ஓட்டு கட்டடமாக பண்ணாங்க. அதனால் முதல்ல ஒரு 60 ஆண்டு காலம் விழல் கூரையிலே இருந்தது. அதற்கு பிறகு ஒரு 60 ஆண்டு காலம் ஓட்டு கட்டடத்திலே இயங்கியது. அதற்கு பிறகு 1988லேருந்து 93 வரைக்கும் அந்த கட்டடத்தை மாற்றி அமைக்க வேலை நடந்தது. 5 ஆண்டு காலம் வேலை நடந்துச்சு. வேலை நடந்து அது ஒரு காங்கிரீட் கட்டடமாக மாடி கட்டடமாக, அதாவது இந்த ஒட்டு கட்டடமாக அதை கட்டப்பட்டது. கட்டப்பட்டு அதுக்கும் பிறகு அதில் தொடர்ந்து செயல்பாடுகள் நடந்தன. இதுதான் தர்மசாலையினுடைய கட்டட விவரம். இப்போ அதை தொடர்ந்து அப்புறம் நிறையா விரிவாக்கம் நடந்தது. இப்போ சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிற இடமெல்லாம் மறுமுறை விரிவாக்கம் நடந்தது. பின்னால் பின்னால் தொடர்ந்து விரிவாக்கம் அன்பர்களுடைய உதவினால நிறைய நடந்தது, நிறைய நடந்தது. ஏன்னா அது பொது சொத்தாகவும் வந்துட்டு என்டோமெண்ட் போர்டு பார்த்துக்கிட்டாங்க. என்டோமெண்ட் போர்டு செய்யலைனாலும் அன்பர்களுடைய உதவியில் நிறையா அதை வாங்கி என்டோமெண்ட் போர்டு கண்காணிப்பில் நடந்தது. நிறைய கட்டடங்கள் அது விரிவாக்கம் நடந்தது. முன்ன உள்ள இடமெல்லாம் பூரா இப்போ சிமெண்ட்டு இது மாதிரி போட்டிருக்காங்களே களை மாதிரி, அதெல்லாம் முதல்ல கஞ்சி ஊற்றிக்கிட்டு இருந்ததை காலையில் கஞ்சி உணவு மட்டும் கொடுத்தாங்க. அந்த கஞ்சி உணவு அப்புறம் பொங்கலாக போட்டாங்க, பொங்கலுக்கு சாம்பார் போட்டாங்க. அப்படி அது விரிவாக்கம் உணவு முறையிலேயும் தொடர்ந்து நடந்தது. இப்போது உணவு முறையிலேயும் இப்போ கூட்டு, கறி, போக்குவரத்து, சாம்பார் எல்லாம் நிறையா கல்யாண சாப்பாடு விருந்து மாதிரி போடுற அளவுக்கு அந்த உணவு முறையிலேயும் வளர்ச்சி வந்தது. அந்த கட்டடமும் நிறையா வளர்ந்தது. இந்த தர்மசாலை மேடையெல்லாம் பின்னால் கட்டினது தான். தர்மசாலை மேலே கூட தர்மசாலையை ஓரமாக போட்டு இருந்தது. இப்போ இன்னமும் அதை விரிவுபடுத்தி அந்த மேடையை மேற்கு பக்கத்தில் கொண்டு போய் கிழக்கு முகமாக இருந்துக்கிட்டு பேசுகிறது மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. அதனால் தர்மசாலை விரிவாக்கம் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே வந்தது. எல்லாமும் விரிவாக்கம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் வருது. மேட்டுக்குப்பம் விரிவாக்கம் நடந்தது, இன்னமும் நடந்து பெரிய இதாக போச்சு. தர்ம ஞான சபையும் அப்படித்தான். முதல்ல ஐயா விட்டு போனது ஒருத்தரும் கையே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி யாரும் அப்படியே இல்லை. அதை நிறைய விரிவாக்கம் நடந்த பொழுது யாரும் அதற்கு எதிர்ப்பும் காட்டவில்லை. எதிர்ப்பும் காட்டவில்லை. நடக்கட்டுமே, நல்லது, விரிவாக்கம் நடக்க வேண்டியதானேன்னு எப்படியும் ஐயா இருந்த இடத்த கையை வச்சிங்கன்னெல்லாம் ஒருத்தரும் கேட்கலை. ஆக விரிவாக்கம் செம்மையாக நடந்தது. மேற்கொண்டு மேலே அடுத்த பதிவுக்கு வர்றேன். நன்றி, வணக்கம்.